எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் doctor Radhalakshmi Senthilkumar, senior pediatrician, Lotus speciality clinic. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பேச போகிற டாபிக் வந்து autism பற்றி. ஆட்டிசம்ன்ற வார்த்தை இப்போ ரீசண்டாக நிறைய பேரண்ட்ஸ்லேருந்து பயத்தோடு நான் கேள்விப்படுறேன். எல்லாரும் வந்து டாக்டர் என் குழந்தைக்கு autism அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இது autism தானா அப்படின்னு சொல்லி பதட்டத்தில் வர்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பயப்படாதீங்க, வரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் உங்கள் குழந்தைக்கு autism இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா, நல்ல காலம் யாரோ ஒருத்தர் உங்கள் கண்ணை திறந்தாங்கன்னு நினச்சிக்கோங்க. அந்த குழந்தைக்கு நம்ம என்ன செய்யலான்றதை யோசிங்க. நல்ல எஃபர்ட் போட்டு அந்த குழந்தைய நம்ம ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். கம்ப்ளீட்லி நியர் நார்மல் சில்ட்ரனாக இந்த குழந்தைங்க வருவாங்க. ஸோ அப்பா அம்மா கேரர் எல்லாரும் டயக்னோசிஸை கேட்டு பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆட்டிசம்னா என்ன? இங்கிலீஷில் சொல்லுவாங்க social and communication difficulty. Social difficulties அப்படின்னா சக குழந்தைகள், அவங்க வயசு உள்ள சக குழந்தைங்களோட அவங்களால சகஜமா விளையாடி பழகி இருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். அப்படின்னா ஒரு மூணு வயசு குழந்தை ஒரு குழந்தை விளையாடுதுன்னா அந்த குழந்தையோட இன்னொரு மூணு வயசு குழந்தை சேர்ந்து விளையாடாம தனித்தனியா விளையாடுவாங்க. பேரலல் பிளே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். So peer interaction. So இதுக்காண்டி தான் நம்ம சொல்றோம், எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் பிளே குரூப்போ நர்சரியிலையோ யங் சில்ட்ரனை கொண்டு போய் சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பியர் இன்ட்ராக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ இந்த பிள்ளைங்களுக்கு சோஷியல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கலாம். கம்யூனிகேஷன் டிஃபிகல்ட்டிஸ். கம்யூனிகேஷன் அப்படின்னா பேசுறது. பேசுறது வந்து ரெண்டு விதமா பேசுவோம். கண்ணால பேசலாம், வாயால பேசலாம். So visual communication, verbal communication. ஒரு ஆட்டிசம்னு சந்தேகப்படக்கூடிய குழந்தைங்களை வந்து அவங்க அடுத்தவங்க கண் பார்த்து ஹோல்டு பண்ணி பேச மாட்டாங்க. அப்படியே பார்த்தா கூட ரொம்ப பிரீஃபா பார்ப்பாங்க, டக்குன்னு அவங்க கண்ணை அங்கிருந்து நகண்டுரும். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்க visual communication difficulties. Verbal communication அப்படின்னா வாயால பேசுறது. நிறைய பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, எல்லாம் சொன்னா என் குழந்தை புரிஞ்சுக்கும், ஆனா வாயால பேசதான் மாட்டான், அவங்க அப்பா மூணு வயசுலதான் பேசினாரு, அவங்க மாமா மூணு வயசுலதான் பேசினா, அதனால எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி கிடையாது. அந்த ஜெனரேஷன் வேற, இந்த ஜெனரேஷன்ல மருத்துவம் நிறைய வளர்ச்சி பெற்றிருக்கு. அந்த மருத்துவத்தை வச்சு நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்டா பண்ணணும்.
எந்தெந்த டெவலப்மெண்ட் எந்தெந்த வயசுல நடக்கணுமோ அந்தந்த டெவலப்மெண்ட் அது பிரகாரம் நடக்குதான்னு சொல்லி நம்மளும் செக் பண்ணணும். நம்மளோட டாக்டர்ஸ்ட போய் குழந்தைய ரெகுலர் செக்அப்ல, வேக்சின் செக்அப்ல செக் பண்ணிட்டு வரணும். ஒரு வயசு குழந்தை ரெண்டு மூணு வார்த்தை பேசும். பதினெட்டு மாசம் குழந்தை இருபது வார்த்தை பேசக்கூடிய தன்மை உள்ளது. இரண்டு வயசு குழந்தையால இருநூறு வார்த்தைகள் பேசக்கூடிய தன்மை உண்டு. ஒன்னு ரெண்டு வார்த்தையை சேர்த்து கூட பேச முடியும். ஸோ இந்த ஸ்பீச் டெவலப்மெண்ட் இந்த ப்ராசஸ்ல கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். ஸோ என்னோட குழந்தை இரநூறு வார்த்தை பேசுதுன்னு நான் எதிர்பார்க்கிறேனோ இல்லையோ ரெண்டு வயசுல அந்த குழந்தை பதினெட்டு மாசத்துல இருபது வார்த்தை பேசக்கூடிய குழந்தை ரெண்டு வயசுல இருபது வார்த்தை பேசினா கூட பரவாயில்ல. ஆனா மந்த் ஆன் மந்த் இந்த குழந்தையோட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு சொல்லி பேரண்ட்ஸ் வந்து ரெகுலரா செக்அப் பண்ணணும். இதுக்காக தான் பேரண்ட்ஸ்ட சொல்றோம், வளரும் போது நிறைய கவனம் குழந்தைங்க மேல செலுத்தணும். நியூட்ரிஷன் மேல நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு கவனம் செலுத்துறோமோ அதே கவனம் நம்ம டெவலப்மெண்ட் மேலையும் செலுத்தணும். எல்லா பேரண்ட்ஸுக்கும் ரொம்ப முக்கியம் தலை நின்னுதா, என் குழந்தை உட்காந்துதா, தவண்டுதா, நடந்ததான்னு. அதெல்லாம் கூட வரலைன்னா கூட வர வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம பிரெயின் என்ன அளவா நம்ம வேலை செய்யுதுன்னு பார்க்கணும். அது, அது வந்து நம்மளோட ஸ்பீச் டெவலப்மெண்ட், நம்மளோட இன்டெலிஜென்ஸை குறிக்கக்கூடியது. நம்ம அடுத்தவங்களோட எப்படி இன்ட்ராக்ட் பண்றோம், நம்ம கண்ணால கண் பாக்குறோமா, அவங்க கூப்பிட்டாங்கன்னா டக்குன்னு அந்த சின்ன குழந்தை ரெஸ்பாண்ட் பண்ணுதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இதுக்காக தான் நான் செக்அப்ல சொல்லும் போது எல்லாம் சொல்றேன், குழந்தைய பேர் சொல்லி கூப்பிட்டு பழகுங்க. ஆரம்பத்துல இருந்தே பேர் சொல்லி கூப்பிட்டு பழகுங்க. ஈவன் பிறந்து ஒரு ஆறு வார குழந்தையா பெட்டு மேல இருக்கும் போது கூட கண்ணுக்கு கண்ணு முகம் பார்த்து பா ஹியூமன் ஃபேஸஸ் இன்ட்ராக்ஷன் அதிகப்படுத்துங்க. ஸோ அந்த குழந்தை ஸ்கையை பார்த்தது, ஃபேனை பார்த்தது, லைட்டை பார்த்தது, எங்கேயோ பார்த்து சிரிச்சது, அந்த மாதிரி இல்லாம ஹியூமன் ஃபேஸஸை உள்ள விட்டு விட்டு அந்த குழந்தையோட ஸ்டிமுலேட் பண்ணுங்க. அந்த பாப்பாவோட பிரெயினை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணுங்க, கண்ணை ஸ்டிமுலேட் பண்ணுங்க. அப்போ அந்த பிரெயினோட நியூரான்ஸ் வந்து பெட்டரா ஃபங்க்ஷன் ஆகும். உங்களுக்கு ஏதாவது டிஃபிகல்டிஸ் இருந்தா ஏர்லியா ஐடென்டிஃபை பண்ணலாம் அண்ட் ஏர்லியா சப்போர்ட் கேட்கலாம். அதே மாதிரி டிவி கேஜெட்ஸ் ரொம்பவே நல்லதே இல்லை இந்த குழந்தைங்க வளரக்கூடிய சமயத்துல. அந்த எக்ஸ்போஷர் டிவி பாக்குறதுனாலயோ கேஜெட் பாக்குறதுனாலயோ அது டைனமிக் இன்ட்ராக்ஷன் இல்லாம இருக்கு. ஒரு விதமான இன்ட்ராக்ஷன் குழந்தைகிட்ட இருந்து எந்த எதிர்பார்ப்புமே அந்த டிவிக்கு கிடையாது. குழந்தை மட்டும்தான் டிவியை பார்க்க போறது. அது என்ன சொல்லுதோ அதே லாங்குவேஜ்ல குழந்தையும் பேச போகுது. இல்ல சில நேரம் ஸ்பீச்சே டெவலப்மெண்ட்டே இல்லாம ஹியூமன் அதர் ஹியூமன் மெம்பர்ஸ்ட எப்படி பழகுறதுன்னு இந்த குழந்தைக்கு தெரியாமையே போயிடும். அதனாலதான் சொல்றோம் டிவி காமிக்காதீங்க, கேஜெட்ஸ் காமிக்காதீங்க. அண்ட் நிறைய பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, இல்ல டாக்டர் என் பாப்பா சாப்பிடவே மாட்றாங்க, சாப்பிடும் போது மட்டும்தான் நான் டிவி காமிக்கிறேன்னு சொல்லி. அந்த மாதிரி கூட பண்ணாதீங்க.
இந்த மாதிரி டிவி கேஜெட் எக்ஸ்போஷர் காமிக்கும் போது ஒரு அடி நம்ம லைஃப்ல இம்ப்ரூவ் பண்றோம்னா பத்து அடி அதுல நம்ம சறுக்குறோம்னு அர்த்தம். அதனால இந்த மாதிரி எந்த ஒரு சந்தேகம் இருக்கோ அந்த அந்த இடத்துல டிவியோ கேஜெட்ஸோ கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்றது தான் அந்த குழந்தையோட வளர்ச்சிக்கு நல்லது. ஸோ ஏர்லியா யாராவது ஒருத்தர் உங்க குழந்தைக்கு ஏதாவது டிஃபிகல்ட்டி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்கள இக்னோர் பண்ணாம, அவங்க சொல்றது தப்புன்னு நினைக்காம, அந்த சமயத்துல உங்களோட உங்களோட என்ன நினைப்பெல்லாம் அந்த குழந்தைய எப்படி சரி பண்றதுன்றதுல தான் வரணும். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் டிவியையும் கேஜெட்டையும் கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணுங்க. செகண்ட், பியர் இன்ட்ராக்ஷனுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. அப்படின்னா early play group, early nursery அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல சக வயசு குழந்தைங்க இருக்கக்கூடிய இடத்துல, வேற ஒரு ஸ்ட்ரேஞ்ச் அடல்ட்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல குழந்தைய கொண்டு போய் சேருங்க. ஏர்லி நர்சரி, இப்பெல்லாம் நர்சரி எயிட்டீன் மந்த்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நான் சில நேரம் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுவேன், நர்சரியே கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, கிரெச்சில் கொண்டு போயாவது போடுங்க அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, நான் வந்து work from home doctor, hybrid work, எனக்கு நான் ஒர்க் பண்ணும்போது என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போவாரு வீட்ல இருந்து, நான் அவர் வீட்டில் ஒர்க் பண்ணும்போது நான் ஆஃபீஸ் பண்ணுவேன். அப்போ குழந்தை என்ன செய்யும், நாங்க ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிட்டு இருப்போம், என் குழந்தை பக்கத்துல இருக்கும். அது வந்து அந்த குழந்தைக்கு யூஸே கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ you nutrition இம்பார்ட்டனோ அவ்வளோக்கு அவ்வளோ டெவலப்மெண்டல் ஸ்டிமுலேஷன் இம்பார்ட்டன்ட். அந்த குழந்தைய சும்மா பக்கத்துல போட்டு நம்ம இருக்கவே முடியாது. நிறைய இன்ட்ராக்ட் பண்ணணும், கண் பார்த்து பேசணும், பேர் கூப்பிடணும். குழந்தை வேற ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட அதோட பேரை கூப்பிட்டா டக்குன்னு திரும்பணும். நிறைய பேரண்ட்ஸ் நான் கிளினிக்ல அந்த குழந்தைய கூப்பிட்டு செக் பண்ணும்போது, இல்ல டாக்டர் என் குழந்தை பிஸியா இருக்கான், இதுல கான்சென்ட்ரேட் பண்றான், அந்த விளையாட்டு ஜாமான் மேல அவனுக்கு கான்சென்ட்ரேஷன், அதனால நீங்க கூப்பிடுறது தெரியல அப்படின்னு. அது தப்பு. அது நம்மள நம்மளே ஏமாத்திக்கிற மாதிரி. என்ன செஞ்சாலும் எங்க இருந்தாலும் அந்த குழந்தையோட பேரை நம்ம கூப்பிட்டோம்னா டக்குன்னு குழந்தை திரும்பி நம்ம முகம் பார்த்து கண் பார்க்கணும். அதுவும் சஸ்டெயின்ட் ஐ கான்டாக்ட் இருக்கணும். இது எப்பத்துல இருந்து நான் எதிர்பார்ப்பேன் அப்படின்னா ஆறு மாசம் ஆகும்போதே நான் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவேன். ஆறு மாசம் குழந்தைகிட்ட நான் அதை எதிர்பார்க்கிறேன்னா பேரண்ட்ஸ் அதுக்கு முன்னாடியே அதை வந்து அந்த குழந்தைகிட்ட பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும். பேர் கூப்பிட்டு பழகணும், கண் பார்த்து இன்ட்ராக்ட் பண்ணி பழகணும். அப்பதான் ஆறு மாச குழந்தைகிட்ட அதை கண்டுபிடிக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ்ல தான் நான் autism என் குழந்தைக்கு இருந்ததுன்னு கண்டுபிடிச்சேன். அது என்ன கேட்டீங்கன்னா அது ரொம்ப லேட்டு. ஏர்லி இன்டர்வென்ஷன்ன்றது எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமா இன்டர்வீன் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த குழந்தைக்கு நல்லது. So ரஃப்லி about as early as twelve months, as early as six months நமக்கு அந்த குழந்தைய நம்ம ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால கண்டுபிடிக்க முடியும் இந்த குழந்தைக்கு ஏதாவது டிஃபிகல்டிஸ் இருக்கா, நம்ம என்ன செய்யணும் இந்த குழந்தைக்கு அப்படின்றத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ autism பேரை கேட்டு பயப்படாதீங்க. ஏர்லி இன்டர்வென்ஷன் நல்லா பண்ணுனீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு நியர் நார்மல் லைஃப் கண்டிப்பா கிடைக்கும்.
சீக்கிரம் நர்சரி இல்ல பிளே குரூப்ல கொண்டு போய் போடுங்க. அதை மீறி இந்த குழந்தைக்கு டெவலப்மெண்ட் எப்படி இருக்குன்னு ரெகுலரா பீடியாட்ரிக் டாக்டரோட செக்அப்ல பாருங்க. அந்த செக்அப் மூலமா ஸ்பீச் தெரபிஸ்ட் அட்வைஸ் இருந்துச்சு அப்படின்னா ஸ்பீச் தெரபிஸ்ட் ட்ரைனிங் போடுங்க. இப்போ ரெண்டு வயசுல வரக்கூடிய ஸ்பீச் மூணு வயசோ நாலு வயசோ அஞ்சு வயசுல வந்தா போதும். நமக்கு ரெகுலர் ப்ராக்ரஸ் தான் வேணும். பத்து வயசு இருக்கையில யாரும் கேட்க போறது இல்லை இந்த குழந்தைக்கு என்ன தொந்தரவு ரெண்டு வயசுல இருந்ததுன்னு சொல்லி. ஸோ நமக்கு எப்ப அவுட்கம் வந்ததுன்றது முக்கியம் கிடையாது. அவுட்கம் வர்றதுக்காண்டு நம்ம சரியான பாதையில அந்த குழந்தைய சரியான டாக்டர்ஸ்டையும் சரியான தெரபிஸ்டையும் நம்ம கொண்டு சொல்ல செல்லணும். வீட்லயுமே நமக்கு அடிக்குவேட் சப்போர்ட் இருக்கணும். அப்பாவாகட்டும் அம்மாவாகட்டும் சம்பாதிக்கிறது வந்து மெயினா நம்ம குழந்தைங்களுக்காகன்றது தான் நம்ம சொல்றோம். அதை நம்ம மறந்துட்டு வளர்க்க வேண்டிய நேரத்துல அந்த குழந்தைங்களுக்கு தேவையான ஊட்டம் நியூட்ரிஷன்ல மட்டும் இல்லாம டெவலப்மெண்ட்லயும் நம்ம கொடுக்கக்கூடிய நேரத்தை வந்து சரியானபடி செலவழிச்சு அந்த குழந்தையோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி இன்ட்ராக்ட் பண்ணுனா இந்த autism ன்ற ஒரு கொஸ்டினை நம்ம வரி பண்ண வேண்டிய இல்லாம இருக்கும். அதை மீறியும் autism இருக்கிற குழந்தைகளுக்கு கூட கரெக்டான தெரப்பி இந்த மாதிரி கொடுத்தா நல்ல ரெக்கவரி கம்ப்ளீட்டா கிடைக்கும். இந்த பர்டிகுலர் டாபிக்ன்றது ரொம்ப விரிவான டாபிக். இதை பத்தி நிறைய ஆங்கிள் எதனால இது வந்தது, இதை தவிர்க்கக்கூடிய முடியுமா, இதுக்கு என்னென்ன வைத்தியம் பாக்கி இருக்குன்னு நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். மீண்டும் உங்களுக்கு வேற ஏதாவது குவரிஸ் இருந்தா கமெண்ட்ஸ்ல போடுங்க. அந்த பர்டிகுலர் குவரிஸை டார்கெட் பண்ணி சப்சிக்வெண்ட் வீடியோஸ்ல நம்ம அட்ரஸ் பண்ணுவோம். Thank you.